உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாம் 115ஐ நெருங்கி கொண்டிருக்கிறோம். நேயர்கள் உங்களுடைய கேள்வியை ஒரு வரியில், ஒரே கேள்வி, சரியான டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிறந்த ஊர், பிறந்த நேரம், ஆனா பெண்ணா, இதெல்லாம் போட்டு கேளுங்க. என்னுடைய அனுபவத்தை நம்ம சொல்கிறோம். என்னுடைய அனுபவத்தை எந்த அளவுக்கு சரியாக இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு படப்பிடிப்பு என்னைக்கு 9ஆம் தேதி ஜனவரி மாதம் இன்னைக்கு பண்ணுறோம். கதிரவன் ஐயா வணக்கம். எனது மகன் பிறந்த டேட்டு கொடுத்துருக்கிறாரு. ஓமலூர், +2 காமர்ஸ் குரூப் படிக்கிறான். காலேஜில் எந்த குரூப் எடுத்தால் மகனுக்கு எதிர்காலம் நன்றாக இருக்கும்? முதல் கேள்வியே படிப்பு பற்றியது. நான் தான் இந்த வருஷத்தில் உள்ளவங்க 10th pass பண்ணி +1 படிக்கக்கூடியவர்கள், +2 பாஸ் பண்ணி கல்லூரியில் சேரக்கூடியவர்கள் வாட்ஸ்அப்பில் டேட் ஆஃப் பர்த்து, டைம் இதெல்லாம் போட்டிங்கன்னா என்ன படிக்கலான்னு என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும். இவர் டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காரு பாருங்க. 22/2/2007, 3 மணி, அதாவது சாயந்தரம் 15:27, ஓமலூர். காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கிறார். காமர்ஸ் குரூப் எடுத்தது கரெக்ட். இப்போ மிதுன லக்கணம், பத்துக்குடையவன் பொதுவாக குரு, குருங்கிறது ஃபைனான்ஸுக்கு உண்டான தொடர்பு. அதுபோக லக்னாதிபதி சூரியனோட சேர்ந்துருச்சு. இந்த குரூப்லேயே அவர் வந்து கண்டிப்பாக பிகாம், எம்காம், அதே மாதிரி ICWA, அதுக்கடுத்து சிறந்த சார்ட்டர்ட் அக்கவுண்ட், ஆடிட்டர் படிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. லக்னாதிபதி வக்கரமாகி இருக்கு. அவருக்குள்ளார கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், பதட்டம், இந்த மாதிரி சூழல் வரலாம். கேள்வி வந்து நீங்கள் கேட்கும்போது அவருக்கு ஓடிட்டு இருந்தக்கூடிய புத்தி வந்து புதன் புத்தி. பார்த்தீங்களா? புதன் புத்தி, கேள்வி காமர்ஸ், அதை பற்றிய கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அவர் நல்லா படிப்பார். காமர்ஸ் சேர்த்து விடுங்க, பிகாம் சேர்த்து விடுங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து நல்ல டேலண்டாக நல்லா படித்தார்னா, ஏன்னா 5ஆம் பாவாதிபதி உச்சம், அஞ்சுக்குடையவன் வந்து சுக்கிரன் உச்சம் போய் உச்சமாகி 10ல் இருக்கும் பொழுது மதி யூகத்தினால் வருமானம் ஈட்டக்கூடிய, இப்போ எனக்கெல்லாம் அஞ்சுக்குடையவன் 2ல் உச்சம் பெற்றிருக்கும், யூகித்து சொல்லக்கூடியது நடக்குதுங்கிறாங்க, அவ்வளோதான். அது மாதிரி இந்த பையனுக்கு நல்ல ஆடிட்டர் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. கங்க்ராச்சுலேஷன், நல் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். படிக்க சொல்லுங்க.
அடுத்தது பேபி 26/1/90 பேபி பெண் ஜாதகம் ஐயா. அதான் உங்களுக்கு அந்த கேள்வி பதிலே சொல்லியிருந்தாலும் இது ஒரு பெண் ஜாதகம், இது ஒரு பெண்ணாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அது கரெக்டாக அவங்க ஒத்துக்கிறாங்க. ரைட். கிருத்திகா 29/12/2009 ஆதர்ஷினி 11th எந்த குரூப் எடுக்கலாம்? 10வது படிச்சுட்டு கேட்குறாங்க. கரெக்ட். இதான் பாருங்க, நல்ல விஷயம். 29/12/2009 12 மணி 13 நிமிடம். ஊர் போடலை. பொதுவாக கன்னி லக்கணம், ரிஷப ராசி, காமர்ஸ் குரூப் எடுக்கணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஆடிட்டிங், அக்கவுண்ட்ஸ். லக்கணத்துக்கு எப்போதுமே 10ஆம் பாவாதிபதி 10ஆம் இடத்தையே பார்க்கிறார். அதுபோக சூரியனின் சேர்க்கை, 10இல் கேது. ஒரு சிலருக்கு இந்த செவ்வாய் திசை இருக்கிறதுனால செவ்வாய் அப்படிங்கிறது வக்கரமாயிடுச்சு. மெடிக்கல் வேண்டாம், நீங்கள் computer science, software, accounts, auditing அது சார்ந்தது எடுங்க. வாழ்த்துக்கள். அதில் அந்த பெண்ணுக்கு இன்ட்ரெஸ்டும் இருக்கணும். ஏன்னா அது ரிஷபராசி, சந்திரன் உச்சம். நாம் எதுவாக ஆகிறோமோ அதுவாகவே ஆகிவிடக்கூடியவர்கள். அதனால் அவங்களுக்கு வந்து நல்ல அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்டது கன்னியா லக்கணமும் கம்ப்யூட்டர் படிப்பும்னே வீடியோ போடலான் இருந்தேன். அது மாதிரி நம்ம வந்து போட்டோம்னா கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட். அடுத்தது 5ஆம் இடத்தில் தீய கோள். இப்போ கேதும் சந்திரனும் இருக்குன்னு வைங்களேன். அந்த 5ஆம் இடம் வந்து அது தீய கோள் இருந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் கணேஷ் பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் சொல்வது சரியாக தெரியவில்லை. உச்ச சந்திரன் உடன் கேது சேர்ந்தால் பாசிட்டிவாக வேலை செய்யும், ஜாதகர் நன்றாக இருப்பார். நீங்க சொன்னது தவறில்லை சாமி. அதாவது என்னுடைய நண்பர் வந்து ரிஷப ராசி, சந்திரன் உச்சம், அதுல கேது, கடக லக்கணம், லக்னாதிபதியே உச்சம். லக்னாதிபதி சந்திரன் உச்சம் பெற்று கேதுவோட சேர்ந்து ரெட்ரோகிராட் பிளானட்ல இருக்கிறதுனால திடீர்னு காருக்குள்ளாரியே சாவி வச்சுட்டு கதவை சாத்திட்டாரு, கீழே விழுந்துருச்சு சாவி. நம்ம என்ன சொல்ல வரோங்கிறத புரிஞ்சுக்கணும். அட்வான்ஸ்டு மெத்தடா ஒன்று போவார், இல்லைன்னா ரிவர்ஸ் மறந்துடுவார்.
அட்வான்ஸுங்கும் பொழுது பல கலைகளை தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் எதுலையுமே அவர்னால சக்சஸ் பண்ண முடியல. இது அவருக்கு 11ஆம் இடத்துல இருக்கும், அது பெனிஃபிட், லாபம். இப்போ 5ஆம் பாவகத்தில் இருக்கும்போது நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படிங்கிறத விட அந்த செயல்களில் வந்து ஒரு விதமான முழுமைத்தன்மை இருக்காது. அதுதான் பதிவின் நோக்கம். சரிங்களா? நீங்க கேட்ட கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன். உங்களுடைய அந்த ஆஸ்பெக்ட் வந்து கரெக்ட். உச்ச சந்திரனுடன் கேது சேர்ந்தால் பாசிட்டிவ். உச்ச சந்திரன் கேது சேர்க்கை, உச்ச சந்திரன் கேது எப்படி இருக்கும்? உச்ச சந்திரனோட தான் அவருக்கு இருக்கு. லக்கணத்திலிருந்து 5ஆம் இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு வேணா நம்ம சந்திரன் ரிஷப ராசி கேதுவோட இருந்து அது ரிஷப லக்னத்திலிருந்து ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ணணும். இது நிறைய ஜாதகம் பார்க்கும்போது நம்ம சொல்லலாம், வீடியோவில் போடும்போது காமனான விஷயங்களை தான் சொல்ல முடியும். சரிங்களா? வணக்கம் ஐயா, எனது மகன் பாலசுப்பிரமணியன் படிப்பில் மந்தமாக இருக்கிறான். படிப்பு வருமா? கணக்கில் ரொம்ப கம்மி. பொதுவாக ஐந்தில் சனி, புதன் வீக்கு, 5ஆம் இடத்துல அதிபதி ராகு கேது சனியின் சேர்க்கை, இதெல்லாம் சந்திரன் கெட்டால், சந்திரன் வந்து கெட்டிருந்தாலோ 6 8 12 அந்த கணக்கு பாடத்தில் மைனஸாக வரும். வாங்க செக் பண்ணிடுவோம். 29/8 29/8/2010. அதாவது ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வருங்கால ஜோதிடர்களுக்கும் பயன்படும் நிகழ்ச்சி இது. அதனால் யூடியூப்புக்குள்ளே அது போகல. ஒரு 400-500 பேர் டெய்லி பார்க்குறீங்க. அதில் என்னுடைய அனுபவங்களை சொல்கிறேன். முடிஞ்சால் அதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கங்க. இந்த பையனுக்கு எப்படி அது தொடர்பு இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். அஸ்ட்ராலஜி ரிசர்ச் தானே. கடக லக்கணம், 5ஆம் பாவாதிபதி சனி சேர்க்கை முடிஞ்சுதா? அஞ்சுக்குடையவன் இப்ப அஞ்சுக்குடையவன் சனியினுடன் சேர்க்கை பெறுவதால் ஞாபக மறதி, கவனத்தடுமாற்றம், கணக்கு பாடத்தில் மைனஸ், இவ்வளவுதான். அதே மாதிரி அவன் நடக்கக்கூடிய திசை சுக்கிர திசை. சுக்கிரனும் இந்த ஜாதகத்துல 4 குடையவன் நீசமாயி திசை நடக்குது. 5 குடையவன் சனியுடன் சேர்ந்திருக்கு. ஆக இவருடைய பொதுவாகவே மீன ராசி கொஞ்சம் ஞாபக மறதி, கவன தடுமாற்றங்கள் இந்த சிறு வயதுல இருக்க தான் செய்யும். 9ல இருந்து 29 அவர் வந்து பொறுத்த வரைக்கும் இப்போ 7.5 நாட்டு சனி, அதுவுமே ஞாபக மறதி புத்தி தடுமாற்றத்துக்கு ஒரு வழிவகுக்கும். இவர் என்ன செய்யணும்னா ஸ்கூல் மாற்றணும் அட்மாஸ்பியரை. அந்த வயசுல சில பள்ளிக்கூடத்தை மாற்றும் பொழுது கொஞ்சம் சேஞ்சஸ் வரலாம். அதனால படிப்பில் மந்தம், இடமாற்றம் அதுக்கு ஒரு சொல்யூஷன்ஸ். இப்போ என்னுடைய பரிகாரங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். இடமாற்றம், புதுசாக ஒரு டியூஷன், ஹவுஸ் டியூஷன், நல்ல ஒரு இவங்கள்ட்ட நீங்கள் வைக்கிறது நல்லது. பாலர் இவர் என்ன சொல்றாருன்னா, குருஜி இந்த மாதிரி கேள்விக்கு ஒரு விளக்கம் தாருங்கள், இந்த கேள்விக்கு சரியான விளக்கம் கொடுங்கள். உதாரணமாக கடக லக்கணத்திற்கு சனி உச்சம் மற்றும் வக்கரம் துலாத்தில் இருக்கு, மற்றும் மேசத்தில் அமர்ந்திருக்கும் சுக்கிரன் தன் ஏழாம் பார்வையாக துலாம் வீட்டில் இருக்கும் சனியை பார்க்கிறார். அதேபோல் சனி தன் ஏழாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறார். ரைட். அந்த சுக்கிரனுடன் சேர்ந்து செவ்வாய், புதன், சந்திரன், குரு, ராகு, கேது இருப்பது இது என்ன மாதிரி? குரு ராகு கேதுலாம் அங்கே எப்படி இருக்கும்? ஒன்று ராகு இருந்தால் கேது இருக்காது, கேது இருந்தால் ராகு இருக்காது. ஆக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னா, சனியை வந்து மற்ற கிரகங்களில் சனி பார்த்தால் எப்படி இருக்கும்? அட்டமாதிபதி பார்வைன்னு எடுத்துக்கணும், ஏழுக்குடையவன் பார்வைன்னு எடுத்துக்கணும். எந்த பார்வை இருந்தாலும் அந்த தசாபுத்தி வருதான்னு பார்க்கணும். தசாபுத்தியில் வந்தாதான் பார்வை பலன் அதிகரிக்கும். தசாபுத்தி வெசல்ஸ் பார்வை பலன். தசாபுத்தியை இல்லாம நீங்க பார்க்காதீங்க. இல்லை ஒவ்வொரு கோள்களும் ஒன்றை ஒன்று ஈர்க்க தான் செய்யும். 30, அதாவது 30 டிகிரி, 60 டிகிரி, 90 டிகிரி, 180 டிகிரி, கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு டிகிரி வைஸ் இருக்கிறது. கேந்திரம், திரிகோணம், இதெல்லாம் அதுக்கு தான் கொண்டு வந்தோம். பார்வையை வந்து அந்த திசாபுத்தி நடக்குதான்னு பார்க்கணும். நீங்கள் டேட்டா பொறுத்து ஒரு உதாரண ஜாதகம் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு அழகாக சொல்லியிருக்கலாம். ரைட். சசி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, குரு லக்கணத்திலிருந்து அவரால் ஆதாயம் அடைந்தவர்கள் அவருக்கு கடன்பட்டவர்கள் ஆகிறார்கள். குரு லக்கணத்திலிருந்து அவர்னால் ஆதாயம் அடைஞ்சிட்டாங்கன்னா அவருக்கு கடன்பட்டவராக ஆகிறார்னு சொல்றாரு. அவருடைய அனுபவம் அது. Kandaswamy, name Aishwarya, date of birth சரி, ஈரோடு. கல்யாணம் எப்போ நடக்கும்? I present in near house Hosur. நீங்கள் அது பிரச்சனை இல்லை, கல்யாணம் எப்போ நடக்கும்னு கேட்டிருக்கிறீங்க, அது பார்க்கலாம். கல்யாணம் பற்றிய கேள்வி வந்தாலே பெண்ணுக்கு செவ்வாய் சார்ந்த தசாபுத்திகள், ஆணுக்கு சுக்கிரன் சார்ந்த தசாபுத்திகள், அதனுடைய அந்தரங்கள். சுக்கிரன் அந்தரம் பொதுவாக சுபகாரியத்துக்கு ஏதாவது இந்த பெண்ணுக்கு நடக்குதான்னு பார்ப்போம். 17:55 ஈரோடு.
கடக லக்கணம் 7இல் சூரியன் சந்திரன் கேது, 7ஆம் பாவாதிபதி இங்க நீசம். லக்கணத்துக்கு 7ஆம் பாவகம் தொடர்புடைய அந்த கேள்வி வந்துருச்சு பார்த்தீங்களா? ராகு திசையில சனி புத்தி, சந்திரனுடைய அந்தரம். சந்திரன் 7இல் இருந்தால் கேள்வி, நீங்க கல்யாணம் பத்தி கேட்க வந்திருக்கீங்களான்னு கேட்போம். சரி, எப்ப நடக்கும் ஐயா? அடுத்தது இந்த மார்ச் மாசத்துக்கு மேல உங்களுக்கு 5ஆம் பாவாதிபதி இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியாக வந்து அதே மாதிரி காரியாதிபதியாக வந்து செவ்வாயினுடைய அந்தரத்துல முயற்சி எடுக்கணும். செவ்வாய் அந்தரம் எப்போ வருதுன்னா இந்த ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேல வரும். சரிங்களா? பொதுவா 7ஆம் பாவாதிபதியினுடைய திசையோ புத்தியிலையோ திருமணம் நடக்குங்கிறது விதி. அப்போ அந்த சனியினுடைய புத்தியில கல்யாணம் நடக்கும். ஒரு சிலர் சனி புத்தியில நடக்காது, சனி புத்தியில நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இல்லை. திருமணம் எப்பொழுது? திருமணம் எப்பொழுது? 7ஆம் பாவாதிபதி 2ஆம் பாவாதிபதி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குமே ஆனால் திருமண பேச்சு எடுக்கணும். சரிங்களா? பொதுவாக கடக லக்கணத்திற்கு அவங்களுக்கு 7ல சந்திரன் கேது சூரியன் போன்ற கோள்கள் இருக்கும் பொழுது திருமணம் தாமத திருமணம். அவங்களுக்கு இப்போ வயசு என்னாச்சு? கரெக்டாக 23 முடிஞ்சு 24, அதுலேயும் 11 மாதம் 25ல நடக்கும்னு என்னுடைய கணிப்பு. வாழ்த்துக்கள். அடுத்து தர்ஷினி, நாமகிரிப்பேட்டை. தர்ஷினி, நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன் சாமி, 3வது அட்டம்ப்டில் என்னால் பாஸ் பண்ண முடியுமா? நம்ம ரிஸ்க் எடுத்து படிங்க. ஏன்னா உங்கள் ஹாரஸ்கோப் வைஸ் பிளானட்டரி பொசிஷன் என்னுடைய அனுபவத்தில் அது வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஆக உங்களுடைய ஓன் எஃபோர்ட்னு ஒன்று இருக்குது, தன்னுடைய முயற்சி. அந்த காலத்திலலாம் அந்த லாந்தர் விளக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் அப்பா காலத்துலலாம். கரண்ட் இல்லாத காலத்தில் அங்கே வந்து அரிக்கன் விளக்கு மாதிரி மாட்டி விட்டு போயிடுவாங்களாமா. அதுக்கு கீழே உட்காந்து எங்கள் அப்பா படித்ததா சொல்கிறாரு. அவர் பிறக்கும்போது 1927 27, 10 வயசு, 37, 40லலாம் இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி. அப்போ எந்த அளவுக்கு ஒரு எஃபோர்ட் போட்டு கண்களை அகல விரித்து உட்காந்து படித்து 4ஆம் கிளாஸ்லேருந்து டாக்குமெண்ட் ரைட்டர் ஆனார். அப்போ வந்து அவருடைய ஓன் எஃபோர்ட். அதனால் ஜாதக ரீதியாக என்னால் அது சொல்ல முடியலன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, முயற்சி செய்யுங்கள். முயற்சி திருவினையாக்கும், வெற்றி நிச்சயம். அதுலேயே உங்களுக்கு பாராமெடிக்கல் சயின்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்கள். அடுத்தது Ashok Kumar ஐயா வணக்கம். நான் பிறந்த ஊர் மதுரை, தற்பொழுது திருப்பூரில் பணிபுரிந்து வருகிறேன். பிறந்த தேதி மட்டும் கொடுத்துட்டீங்க சாமி, அந்த பிறந்த நேரம் அதை அனுப்புங்க அசோக். சொந்த வீடு அமைய வாய்ப்பு உள்ளதா? வருமானம் எவ்வளோ வந்தாலும் போதுமானதாக இல்லை. எல்லாம் கேட்டிருக்கிறீங்க, பிறந்த நேரத்தை விட்டீங்க. சதீஷ், திருப்பத்தூர். வெளிநாட்டு வேலைக்கு செல்லலாமா? அரசு பணிக்கு முயற்சி செய்யலாமா? ஏழாம் அதிபதி 11இல் வக்கரம், சுக்கிரன் தேய்பிறை சரி, திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுமா? ஒரு 3 நாள் காதல் வெற்றி பெறுமா? என்னெல்லாம் கேட்டிருக்கிறாரு. வாங்க. சதீஷ் 2/12/2002. சிறு வயதில் ஜோதிடத்தின் மீது ஆர்வம், அதெல்லாம் வாழ்த்துக்கள். திருப்பத்தூர். சிம்ம லக்கணம், ஏழாம் பாவாதிபதி அப்படிங்கிறது 11இல். வெளிநாட்டு வேலைக்கு செல்லலாமா? பொதுவா 10ஆம் பாவாதிபதி சரராசியில் இருந்தால் வெளிநாடு, சரிங்களா? அப்ப 10 குடையவன் சுக்கிரன் வாயு மண்டலம், வாயு ராசியில இருக்கு. இவருடைய ராசியுமே வாயு ராசி தான், காற்று ராசி. அப்ப திசை குரு தசை நடந்துட்டு இருக்கு. குரு 12ஆம் இடம் கடல் கடந்த பிரயாணத்தில் இருக்கு. எப்படி பார்த்தீங்களா? அப்ப வெளிநாடு சம்பந்தப்பட்ட கேள்வி ஏன் வருது அப்படின்னா, அவருக்கு நடக்கிற அந்தரத்தை பாருங்க. இந்த அந்தரம் செவ்வாயினுடைய அந்தரம் 9ஆம் பாவகம் பற்றிய கேள்வி. 9ஆம் இடம்ங்கிறது தூரதேச பிரயாணம். எப்படி ஒத்து போகுது பார்த்தீங்களா? அஸ்ட்ராலஜி எப்போதுமே டேலி ஆகணும். டேலி ஆனாதான் நம்ம சொல்றது அவங்களுக்கு நடக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம சொல்றது ஒன்று நடக்கிறது வேறையா இருக்கும். இந்த ஜோதிடர் ஃபேக் ஜோதிடர்ன்ட்டு போயிடுவாங்க. ஆக 100% சொல்ல முடியாது, ஒரு 70 to 80% கரெக்டாக வரும். இதை இவர் வெளிநாடு போவாருங்க, அவ்வளோதான். அடுத்தது அரசு பணிக்கு முயற்சி செய்யலாமா? பொதுவாக 10இல் ராகு டைரக்டாக மூவ் பண்ணி டைரக்டாக படித்து பாஸ் பண்ணி பெற முடியாது. ஏன்னா இது ஒரு நிழல் கிரகம், இன்டைரக்டாக இருக்குது. ஏதாவது செல்வ செல்வாக்குகள் இருந்தால் அந்த வேலையை பெறலாம், இல்லை என்றால் சிரமம். ஏழாம் அதிபதி 11ஆம் இடத்தில் மனைவியினால் ஆதாய மேன்மை. அது ஏழாம் பாவாதிபதி வக்ரம். வக்ரம் என்றால் மனைவியினால் ஆதாயம்னா அவங்க கூட மாட வந்து இவங்க பிஸ்னஸ் பண்ணால் ஒத்தாசை பண்ணுவாங்களே ஒழிய அவங்க வீட்டில இருந்து பெருசாக இவருக்கு பெரிய ரெவென்யூ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
தேய்பிறை சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் அதெல்லாம் பாதிக்காது சாமி. 7ஆம் பாவாதிபதி இங்கே பார்க்கணும், சரியா? உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இருக்குது. சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை, இது வந்து மாளவியா யோகம்னு பேர். சுக்கிர திசை வந்தால் யோகம், அது உங்களுக்கு வராது. அடுத்தது குரு உச்சம். ரைட், ஒரு ஜாதகத்தினுடைய பலனே சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. எனவே வெளிநாடு போவீங்க, மனைவியினால் பெனிஃபிட், ஆனால் மனைவி சைடில் இருந்து பெருசாக பெனிஃபிட் இல்லை. லவ் மேரேஜா? இதுக்கு மேற்பட்டு லவ் மேரேஜுக்குண்டான வாய்ப்புகள் குறைவு, அரேஞ்சு மேரேஜ். அடுத்தது அஜய். அஜய் என்ன கேட்டிருக்காரு? டேட் ஆஃப் பர்த் இருக்கு, புணர்வு தோஷம் இருக்கா? என் வாழ்க்கையிலும் வெளியிலும் எப்போது முன்னேற்றம் ஆவேன்? சரி, அடைவேன். குழந்தை பாக்கியம் எப்பொழுது கிடைக்கும்? உடல் நலம் எப்பொழுது இருக்கும்? முதல்ல புணர்வு தோஷம் இருக்கா அதை பார்ப்போம். புணர்வு தோஷம். புணர்ப்பு தோஷம் என்பது சந்திரன் சனி சேர்க்கை. அது போன்று சேர்ந்த நல்ல நெருங்கிய டிகிரி பாகில் இருக்கிறவங்கள ஒரு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ஒன்று சோம்பேறித்தனமா அல்லது அந்த முயற்சி இல்லாதவங்களா, விரக்தி மனப்பான்மையுடைய இப்படிலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோதான் எஃபோர்ட் போட்டாலும் பெருசாக வெற்றி பெற முடியறதில்லை. அல்லது ஒரு சில திறமையாளர் இருப்பாங்க, அது தனக்கு பயன்பட மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு பயன்படுவாங்க. இவ்வளோதான். 180 சனி சந்திரன் இருந்தாலும் சேர்ந்து இருந்தாலும் புணர்வு தோஷம். சேர்ந்துருக்கா, அவ்வளோதான். 3 3 3 டிகிரியில் சந்திரன், 6 டிகிரியில் சனி இருக்கா, 5ஆம் பாவகத்தில் இருக்கா, சந்திரனுடைய திசை போயிட்டு இருக்கா. அப்போ கேள்வி பார்த்தீங்களா? இதான் புணர்வு தோஷம் உண்டு. என் வாழ்க்கையிலும் வேலையிலும் எப்போதும் முன்னேற்றம் அடைவேன். உங்களுக்கு இப்போ 7.5 நாட்டு சனி விலகி இருக்கு. சந்திரனுடைய திசை, சனியினுடைய புத்தி. இதுவே சந்திர திசையில சனி புத்தி புணர்வு தோஷம் தானே. அதாவது கேள்வியும் ஜாதகருடைய கேள்விக்கு தசா புத்தி சொல்லும் ரகசியம் என்ன? புணர்வு தோஷம் இருக்கா என்று அவருக்கு சந்தேகம் வரும்போதே வயசு 35க்கு மேல ஆயிடுச்சு. 36 வயசுல அவர் கேட்கிறாரு. ஜோதிடர் லைவா உலகம் அறிய அதை நான் போடுறேன். அவருக்கு சந்திர திசை நடக்குதுங்க, அது 5ஆம் இடத்துல இருக்கு, சந்தேகம். சனி புத்தி தாங்க ஓடிட்டு இருக்கு. அப்ப இப்பவே பாருங்க, சனியும் சந்திரனும் ஒன்னா சேர்ந்து 3 டிகிரி டிஃப்ரெண்ட்ல இருக்கும்பொழுது இவர்னால முழுமையாக அதனுடைய நற்பலன்களை அடைய முடியாம உழைப்பு அடுத்தவனுக்கு பயன்பட்டு நினைச்சதெல்லாம் தனக்கு நடக்காம அடுத்தவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும். சரிங்களா? வாழ்க்கையில் வேலையில் எப்பொழுதும் முன்னேற்றம் அடைவேன். இப்போ ஏழரை சனி விலகி இருக்கு. அப்ப சனியினுடைய புத்தி முடியணும். சனி வந்து 2025 பிப்ரவரி மாதத்தோட முடியுது. அதுக்கப்புறம் புதனுடைய புத்தி வந்து ஸ்டார்ட் ஆகும். புதன் இந்த லக்கணத்துக்கு ஓரளவுக்கு அது வக்கரமாகி இருந்தாலும் 2 3 11 கூடிய வக்கரமாகி இருந்தாலும் இந்த அளவுக்கு பெரிய கெடுதல் இருக்காது. சரி நேயர்களே, 2115 பார்ட் அதை நாம் வந்து மிக தெளிவாக கேட்ட 4 பேருக்கும் தெரிஞ்ச விஷயங்களை 4 பதில்கள் தெளிவாக சொல்லியிருக்கேன். இனி 116இல் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்த நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.